தாழ கிடப்பாரை தற்காத்திட வந்த வல்லாத்தான் வைகுண்ட மாமணியினுடைய காலடி தொழுது பணிந்து வணங்கி ஐயாவினுடைய பேரருளால் அவருடைய பெரிய திருநடையில் தர்மயுக வாழ்வு நமக்கு தருவதற்காக பொன்மேனி கூடு பொதிந்த மணி மேடை வைத்து தவம் இருக்கிற பள்ளியறையின் முன்னால் உச்சிப்படிப்பு பணிவிடை நிறைவு பெற்றதற்கு பின்பு அமர்ந்திருக்கிற அன்பு உள்ளம் அரவணைக்கும் பண்பும் உள்ளம் கொண்ட ஐயாவழி பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நம்மை அறிந்திட வேண்டும், நாம் நம்மை புரிந்து தெளிந்து நடந்திட வேண்டும் என்பதற்காக ஐயா போதித்த கருத்துக்களை நமக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுவது கடமையாக இருக்கிறது. எனவேதான் ஐயா ஆயிரத்தி எட்டு மாசி இருபதில் நமக்காக தர்மயுகம் தர வந்த கடவுளாக வந்ததற்கு பின்னால் நாம் அனுபவித்திருக்கிற பலவற்றை எண்ணி அதன் மூலமாக நாம் அடைந்திருக்கிற பெருமைகளை எல்லாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நிலையிலே இருக்கிற போது, நாமெல்லாம் ஒரு காலத்தில் ஆகமம் இல்லாதவர்களாக இருந்தோம். நாட்டிலே நாலு வேதங்கள் இருந்ததாக சொன்னார்கள். அவைகளெல்லாம் நமக்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதை படிக்கிற தகுதி நம் போன்றவர்களுக்கு இல்லை. அந்த தகுதி பெற்றவர்கள் படிக்கிற போது அது படிக்கிற போது எழுகிற ஒலியை நம் போன்றவர்களுடைய காதுகளிலே கேட்டுவிட்டால், நாம் கேட்டுவிட்டோம் என்பதை அவர்கள் அறிந்துவிட்டால், அந்த கேட்ட காதை செவிடாக்குவதற்கு ஈயத்தை காய்த்துவிட்டு தண்டனை வழங்கியதாக வரலாறு உண்டு. எனவே ஆலயம் இல்லாதவர்களுக்கு, ஆலயம் தொழ உரிமை இல்லாதவர்களுக்கு ஆலயத்தை தந்து தலைமைப்பதி முதல் தாங்கல்கள் வரை வழிபாட்டு தலங்களை தந்து நம்மை ஆகமம் இல்லாதவர்கள் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நமக்கு ஆகமத்தை தந்து அகில திரட்டு அம்மானை என்கிற ஆகமத்தை ஆண்டான ஆண்டு ஆயிரத்தி பதினாறில் கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதமதில் தேதி இருபத்தி ஏழில் சிறந்த வெள்ளி நாளையிலே சுருதியுடன் நித்திரையில் சுபக்கியான லக்கணமதில் நாதன் என் அருகில் நலமாக வந்திருந்து சீதவுடன் எழுப்பி செப்பினாரே காரணத்தை காப்பில் ஒரு சீர் கனிவாய் மிகத்திருந்து தாற்பரியமாக சாற்றினார் எம்பெருமான். அதன் மூலமாக அகில திரட்டு அம்மானை என்கிற அம்மானையை நமக்கு அருளினார். அந்த அகில திரட்டு அம்மானையை அருளிய கார்த்திகை இருபத்தி ஏழாவது நாளை அகில திரட்டு உதய நாளாக நாமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது வருகிற டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருகிறது. அன்று காலை ஒன்பது மணிக்கு வாய்ப்பு உள்ளவர்களெல்லாம் வாருங்கள். ஐயா நமக்கு அருளி இருக்கிற அகில திரட்டு அம்மானையோடு பதி காலை ஒன்பது மணிக்கு வாருங்கள். அந்த உதய தின நிகழ்விலே கண்டு நமக்கு பெருமை சேர்ப்பதற்காக ஐயா அருளிய அகில திரட்டு அம்மானியுடைய உதய தினத்தை கொண்டாடி நாம் மகிழ்வு பெறுவோம். வருகிற வெள்ளிக்கிழமை திரு ஏடு வாசிக்கிற நிகழ்வு ஐயாவினுடைய திருநடையில் நடைபெறவிருக்கிறது. டிசம்பர் மாதம் இருபதாவது தேதி வெள்ளிக்கிழமை திருக்கல்யாண வாசிப்பும், இருபத்தி இரண்டாவது தேதி ஐயாவுக்கு தர்மயுக அரசாட்சி செய்வதற்கு மணிமகுடம் சூட்டுகிற பட்டாபிஷேக நிகழ்வு நடைபெறும் என்பதையும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அருடைய அகில திரட்டு அம்மானையில் இதற்கு முன் உள்ள முன்பத வழிபாட்டில் கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்கிற நாலு யுக கோட்பாடுகள் எடுத்துச் சொல்லப்பட்டது. ஒவ்வொரு யுகத்திற்கும் அடுத்த யுகத்திற்கும் என்ன தொடர்பு என்பது எடுத்துச் சொல்லப்படவில்லை. ஆனால் ஐயா வைகுண்டர் அருடைய அகில திரட்டில் நீடிய யுகம், சதுர யுகம், நெடுயுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், நிறைவாக தர்மயுகம் என்கிற எட்டு யுக வரலாறு அகில திரட்டு அம்மானையில் எடுத்து சொல்லியிருக்கிறார். அகில திரட்டு அம்மானையை நாம் படிக்கிற போது ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு அவதாரம் வருகிறது. அந்த அவதாரம் அதனுடைய தேவை அடுத்த யுகத்திற்கு அவசியப்படாததால் தான் அந்த யுகத்திலே ஒரு அவதாரம் தனியாக படைக்கப்படுகிறது. யுகத்துக்கு யுகம் இருக்கிற தொடர்பை சொல்லுகிற போது இரண்டு யுகத்திற்குள்ள தொடர்பை வைத்து ஐயா அகில திரட்டிலே சொல்லி இருக்கிறார். எல்லா யுகத்திற்கும் உள்ள தொடர்பு சொல்லப்பட்டிருந்தாலும் சுருக்கமாக சொல்லுவதற்கு ஒன்றை சொன்னால், இராவணனை ராமபிரானாக வந்து அதம் செய்த போது ராமபாணத்தால் அவர் உயிர் பிரிய இருக்கிற நேரத்தில் ராமர் அவரிடம் கேட்கிறார், இப்பொழுதாவது உனக்கு அறிவு வந்திருக்கிறதா, ஆணவம் குறைந்திருக்கிறதா என்று கேட்கிற போது, நீ உன்ன உன்னால் என்னை கொல்ல முடியாது, நீ கொல்லவும் இல்லை, என்னுடைய தம்பியின் மூலமாக என்னுடைய உயர்நிலையை அறிந்துதான் கொன்றாய் என்ற போது ராமன் சொல்லுவார், அடுத்த யுகத்தில் உன்னை பிறவி செய்கிறேன், நூறு தம்பிகளோடு பிறவி செய்கிறேன் என்று அந்த யுகத்திற்கு யுகம் இருக்கிற தொடர்பை சொல்லுவார். அதுபோல இரணியனை நரசிம்மமாக வந்து கொல்லுகிற போது அவன் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற போது இப்பொழுதாவது உன்னுடைய ஆணவம் தீர்ந்து விட்டதா என்று கேட்கிற போது சொல்லுவார், நீ கொல்லவில்லை, பத்து மலைகளை பார நகமாக்கி அதன் மூலமாகத்தான் நீ என்னை கொன்றாய் என்றால் அப்பொழுது சொல்லுவார், அடுத்த யுகத்தில் அந்த பத்து மலைகளை உனக்கு தலையாக்கி புத்தி சொல்லிக் கொல்லுகிறேன் என்று கொல்லுவார். இப்படி உலகத்திற்கு யுகத்துக்கு யுகம் உள்ள வரலாறுகளை, முன்னுள்ள வரலாறுகளை குரோணியை கொன்றது முதல் ஆறு துண்டமாக்கி நீசன் வரை உள்ள வரலாறை அகில திரட்டு அம்மானை நமக்கு சொல்லு. அந்த அகில திரட்டு அம்மானையை படிக்கிற போது அதை வாசித்து கேட்டு வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்த பூரணங்கள் கிட்டும் என்று ஐயா உத்தரவாதம் தந்திருக்கிறார். எனவே அகில திரட்டு நீங்கள் வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும், நீங்கள் நினைப்பதெல்லாம் அப்பொழுது நிறைவேறும் என்கிற உத்தரவாதத்தை ஐயா தருகிறார். முன் உள்ள யுகங்களில் நீ வேதம் படிக்க கூடாது, வேதம் கேட்கக்கூடாது என்கிற நிலையை மாற்றி எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள், எல்லோரும் அறிவும் எல்லா விதமான சமத்துவமும் சகோதரத்துவமும் பெற வேண்டும், அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும் என்பதற்காக எடுத்துச் சொல்லுகிற அந்த வேதத்தினுடைய கருத்துக்களை உலகோர் அறியத்தான் அகில திரட்டு அம்மானை சொல்லுகிறது. அதை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காகத்தான் அகில திரட்டு அம்மானை என்கிற பெரிய திருஏடை வாசிப்பதை ஒரு பணிவிடையாக கார்த்திகை மாதம் பதினேழு நாட்கள் வாசித்து அதற்கு பாராயணம் சொல்லி மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை ஒரு பணிவிடையாக தலைமைப்பதி ஆரம்பித்து இன்று ஐயாவினுடைய பேரில் இருக்கிற அத்தனை தலங்களிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், அகிலத்தை உலகம் அறிய வேண்டும். உலகம் அறிகிற போதுதான் தர்மயுக வாழ்வு நமக்கு கிடைக்கும். அப்படி தர்மயுக வாழ்வு கிடைப்பதற்கு அகிலத்தை அறிந்திருக்கிற நாம் மற்றவர்களுக்கு அகிலத்தை அறிய சொல்ல வேண்டும். அகிலம் போதித்திருக்கிற போதனைகளை எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி எடுத்து சொல்லுகிற போதுதான் தர்ம வாழ்வுக்கு தகுந்தவர்களாக இந்த உலகை உருவாக்கிவிட முடியும். அப்படி உருவாக்குவதற்கு நாம் உதவ வேண்டும். அப்படி நாம் இந்த உலகை உருவாக்குவதற்கு ஐயா ஒரு புது புத்தியை நமக்கு தந்திருக்கிறார். ஐயா தந்திருக்கிற புது புத்தி தான் ஐயா வழிபாடு என்கிற இந்த புது புத்தி. ஒரு புத்தியாய் உள்ளன்னை கொண்டோர்க்கு புது புத்தி ஈந்து பூலோகம் ஆள வைப்பேன் என்று ஐயா உத்தரவாதம் தந்திருக்கிறார். அந்த உத்தரவாதத்தினுடைய அடிப்படையிலே தான் ஐயா நாம் காணவிருக்கிற புது யுகம், புது விருட்சம், புது மனு, புது புத்தி, நெளிவு சற்றும் இல்லாது நின்று இலங்கு மாவதியும் என்று ஐயா அகில திருட்டிலே தந்திருக்கிறார். அந்த நெளிவு சற்றும் இல்லாமல் துலங்குகிற மாவதியாம் இந்த தலைமை பதியினுடைய ஒரு வாசலாக உலகெல்லாம் ஐயாவினுடைய வழிபாட்டு தலங்கள் வர வேண்டும். அங்கெல்லாம் அகில திரட்டு அம்மானை வாசிக்கப்பட வேண்டும். அகிலம் அறிய வேண்டும். அதன் மூலமாக தர்ம வாழ்வு நாம் பெற வேண்டும். அதற்கு நம்மை மாற்றுவதற்கு உழைப்போம், வெல்வோம் என்று இந்த தருணத்தில் சொல்லி ஐயாவினுடைய திருநடைக்கு வந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய இல்லத்திற்கு செல்லுகிற போது நீங்கள் நினைத்ததையெல்லாம் ஐயா நிறைவேற்றி தர வேண்டும், நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஐயாவினுடைய கால் தொட்டு வணங்கி வாழிய வாழிய என்று வாழ்த்தி அமைகிறேன். அன்பு வணக்கம் ஐயா.
எங்க ஏமா தெரிஞ்சாலுமே போதிக்கல எழுந்திருக்கிறீங்க.